மகிழ்ச்சி என்பது என்ன என்று நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், என்றாலும் மீண்டும் வலியுறுத்துகின்றேன். மகிழ்ச்சி என்பது உள்ளிருந்து வெளிப்படுவது, சந்தோஷம் என்பது வெளியிருந்து உட்செல்வது என்று நோக்கும் போது மகிழ்ச்சி உள்ளிருந்து வெளிப்படுவது. உள்ளிருந்து வெளிப்பட்டு எம்மையும் எம்மை சார்ந்தவர்களையும் மகிழ்ச்சியாக அல்லது குதூகலமாக சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடியது மகிழ்ச்சி என்று கருதுவோம். அந்த வகையிலே அந்த கால சிறுவர்கள் தம்மைத்தாம் திருப்திப்படுத்தி கொண்டு சந்தோஷத்தை உண்டு பண்ணி கொண்டு பிறரையும் மகிழ்வித்தார்களா, அல்லது இந்த காலத்து சிறுவர்கள் இந்த விடயத்தை செய்து கொண்டிருக்கிறார்களா? சந்தோஷமாக தங்களையும் வைத்துக் கொண்டு பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்களா என்பதுதான் இந்த தலைப்பு. அந்த வகையிலே சிறுவர் பராயம் என்றாலே அது சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பராயம். ஏனென்றால் அந்த சிறு பராயத்தை தாண்டி விட்டால் வாழ்க்கையிலே பணம் சேர்ப்பது, புகழுக்காக ஓடுவது, எதிர்காலத்தை உம் தக்க வைப்பதற்காக ஓடுவது, குடும்பத்திற்காக ஓடுவது, அதற்கப்பால் முதுமை காலம் என்று இந்த மகிழ்ச்சியை பூரணமாக அனுபவிக்க முடியாத பராயங்களாக ஏனைய பராயங்கள் இருக்கும் பொழுது இந்த பதினெட்டு வயதுக்குட்பட்ட பராயம் என்பது ஆஹ் எது பற்றிய கவலையும் இன்றி ஆஹ் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். ஆனால் அந்த சந்தோஷம் நீடித்து நிற்குமா? இப்ப மகிழ்ச்சி இந்த காலத்து சிறுவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என்று ஆஹ் என்று அணி சார்பிலே வாதிட்டவர்கள் தங்களுடைய நிலையில் நின்று கொண்டு பல விடயங்களை பதிவு செய்தார்கள், நன்று. ஆனால் அந்த இப்போது மகிழ்ச்சியாக இருக்கின்ற இருப்பதற்கு உதவுகின்ற விடயங்கள் யாவும் எங்களுடைய மகிழ்ச்சியை மற்றும் எங்களை சார்ந்திருப்பவர்களுடைய மகிழ்ச்சியை தொடர்ந்து நீடிக்கக்கூடிய வகையிலே இருப்பதற்கு உதவி செய்யக்கூடியனவா என்றும் யோசிக்க வேண்டியிருக்கின்றது. அதாவது இன்றைய தொழில்நுட்ப யுகத்திலே ஒரு சிறுவன் ஆஹ் தனக்கு தேவையானவற்றையெல்லாம் அந்த கை தொலைபேசி மூலமே ஆஹ் அடைந்து கொள்கின்றான். ஆஹ் இது பலவற்றை வீட்டுக்குள் இருந்து கொண்டே அறிவதற்கும் அவன் அவனுடைய ஆஹ் அறிவை விசாலமாக்குவதற்கும் தெரிவுகளை தன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பதற்கும் வெளி உலகத்தை அறிவதற்கும் என்று பல நன்மைகளை உண்டாக்குகின்றது. ஆனால் சமூகத்திலிருந்து தொடர்பு தொடர்பு அருந்த ஒரு மானிடனாக, தனியே வாழுகின்ற ஒருவனாக, ஒரு உடல் அப்பியாசம் அற்ற, உடல் ஆரோக்கியமற்ற, வெறுமனே இந்த கைபேசிக்கு அடிமையான, கைபேசியிலிருந்தே தனக்கும் தனக்கான ஆறுதலை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒருத்தன் சிறுபராயத்திலிருந்து வெளிவருகின்ற பொழுது வாழ்க்கையிலே விழுகின்ற அடிகளையும் அழுத்தங்களையும் சமாளிக்கக்கூடியவனாக இருப்பானா என்றால் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதைத்தான் நான் சொன்னேன், அந்த மகிழ்ச்சியை நீடித்து வைக்கக்கூடிய, அந்த மகிழ்ச்சியினுடைய வாழ்தன்மையை அஹ் விசாலமாக்கக்கூடிய தன்மையில் தான் அந்த மகிழ்ச்சி தங்கி இருக்கின்றது என்றும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே அந்த கால சிறுவர்கள் ஆஹ் உண்மையில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தவர்கள். வீட்டுக்கு ஒரு தாத்தா பாட்டி இருந்து கொண்டு பல கதைகளை, அந்த கதைகளின் ஊடாக அறத்தையும் விழுமியங்களையும் ஓதி அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுத்தவர்கள். ஆஹ் அதுவே ஒரு மகிழ்ச்சி. ஒன்றாக இருந்து உணவருந்துகின்ற பொழுது பல பிரச்சினைகளை, அன்று வந்த மனத்தாங்கல்களை அன்றே சரி செய்து ஆஹ் தூங்கச் சென்ற ஒரு அயலவர்களோடு உறவு, சமூகத்தோடு உறவு, அதிகமான தேவைகள் இருக்கவில்லை, அதிகமான அளவுக்கு அதிகமான விருப்பங்கள் இருக்கவில்லை, குறைந்த தெரிவு, கைக்கு கிட்டுகின்ற வருமானத்தை சிக்கனமாக வைத்துக்கொண்டு அந்த குழந்தை வளர்ப்பு முறை இருந்தது. இதனால் அந்த அந்த காலத்து சிறுவர்கள் ஆஹ் அதிக விருப்பங்களுக்குள் மாட்டிக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையின் இன்பங்களை ஆஹ் தேடாது ஒரு குறைந்த விருப்பம், அவற்றை கொண்டு வாழுகின்ற செழுமையான வாழ்க்கை என்று அந்த காலத்து வாழ்க்கை முறை இருந்தது. ஆனால் இந்த காலத்திலே வருமானம் போதாது, நேரம் போதாது. இந்த நேரம் போதாது என்கின்ற அஹ் விடயத்துக்குள் ஆஹ் கொஞ்சம் பேச வேண்டும். தொழில்நுட்ப சாதனங்கள் தொழில்நுட்ப சாதனங்கள் என்று பேசுகின்றோம். அவை நேரத்தை எமக்கு மிச்சம் பிடித்து தருகின்றது என்று பேசுகின்றோம். ஆம், நேரத்தை மிச்சம் பிடித்து தருகின்றது. உங்களுடைய அம்மா ஆட்டுக்களிலே ஆஹ் மாவரைத்தார், அம்மி குளவியிலே மாவரைத்தார். ஆனால் இப்பொழுது கிரைண்டர் வந்து விட்டது, அரை மணி நேரத்தை எங்களுக்கு மிச்சம் பிடித்து தருகின்றது. இவ்வாறே ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் எங்களுக்கு நேரத்தை மிச்சம் பிடித்து தருகின்றது. ஆனால் நீங்கள் யாரிடமாவது கேட்டு பாருங்கள், ஒரு இலக்கிய சந்திப்புக்கு வர முடியுமா? நேரம் இல்லை. கிரிக்கெட் மேட்சிற்கு வர முடியுமா? நேரம் இல்லை. ஆஹ் எந்த ஒரு காரியத்துக்கும் நேரம் இல்லை. அப்படியானால் இந்த இந்த இலத்திரனியல் சாதனங்கள் சாதனங்கள் எல்லாம் மிச்சம் பிடித்து தந்த நேரம் எங்கே சென்று விட்டது என்றால் அதற்கு பதிலும் இல்லை. ஒவ்வொரு சாதனமும் நேரத்தை மிச்சம் பிடித்து தந்ததென்றால் நாங்கள் அதிகம் நேரம் மிச்சம் இருக்கின்றவர்களாக அந்த நேரத்தை எங்களுடைய உறவுகளோடு செலவழிக்கக்கூடியவராக இருந்திருக்க வேண்டும். அது இல்லை. இவ்வாறாக பல முரண்பாடுகளை கொண்ட சமூகமாக இன்றைய சிறுவர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது அன்றைய காலத்திலே அதிகம் பெற்றோர்கள் சிறுவர்களை பக்கத்து வீட்டு சிறுவர்களோடும் இல்லாட்டி அவர்களுடைய மகன் ஆஹ் அவனுக்கு புள்ளிகளுக்கு மேலே நீ வகுப்பிலே புள்ளி எடுக்க வேண்டும், அவனை விட நீ பெருசாக சாதிக்க வேண்டும் என்று அதிகம் ஒப்பீடுகளை மேற்கொள்ளாதவர்களாக அந்த அந்த காலத்து சிறுவர்களை வளர்த்தெடுத்தார்கள். அது ஒரு நல்ல அணுகுமுறை. ஆனால் இன்றெல்லாம் ஆஹ் எங்களுடைய பிள்ளைகளை ஆஹ் உருவாக்குவது என்பது உண்மையிலே அவர்களுடைய கனவுகளை விசாலப்படுத்த வேண்டும், அவர்களுக்குரிய எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும், நல்லது. ஆனால் மற்றவர்களோடு மற்றவர்களுடைய பிள்ளைகளோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டே எங்களுடைய பிள்ளைகளை குழி தோண்டி புதைக்கின்றார்கள். இந்த புலமை பரிசில் பரீட்சை என்பது பெற்றோர்களுக்கான ஒரு ஆஹ் போட்டியாக உருவாக வெளிப்பிட்டதிலிருந்து ஆஹ் கேள்விக்குறியானது சிறுவர்களுடைய ஆஹ் ஆரோக்கியமான எதிர்காலம். உண்மையிலே ஆஹ் தனியார் கல்வி நிறுவனங்கள் மாறி மாறி தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு அனுப்பி அந்த பிள்ளைகளை ஏதோ பற்பசையை பிசுக்குவது போல ஆஹ் அறிவையும் பிசுக்கி எடுப்பது, புள்ளிகளை பெறுவதற்கான ஒரு புரோய்லர் கோழியை உருவாக்குவது போன்ற ஒரு அணுகுமுறை இன்றைய பெற்றோரிடம் இருக்கின்றது. சமூகத்திலே ஏதோ புலமை பரிசில் பரீட்சை சித்தியடைந்த ஆஹ் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்தான் ஏதோ பிள்ளை உருவாக்கத்திலே பிள்ளை வளர்ப்பிலே சாதித்தவர்கள் ஆஹ் என்கின்ற ஒரு பார்வையும் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆஹ் அது முற்று முழுதாக பிழை என்ற ஒன்றை பெற்றோர்கள் உணர வேண்டும். புலமை பரிசில் பரீட்சைக்கும் ஒரு மா ஒரு மாணவன் அல்லது சிறுவன் ஒரு நல்ல பிரஜையாக எதிர்காலத்திலே உருவாகுவதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை எங்களுடைய பெற்றோர் உணர வேண்டும். அல்லது புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தியடைந்த மாணவர்கள் ஆஹ் உயர்தரத்திலே ஆஹ் நூறு வீதம் சாதிப்பவர்களா என்றால் ஆஹ் அது கேள்விக்குறியாக இருக்கின்றது என்பதை எங்களுடைய பெற்றோருக்கு தெளிவுபடுத்த வேண்டும். ஆஹ் இவ்வாறான விடயங்களை எல்லாம் இந்த பட்டிமன்றம் ஆஹ் ஆழமாக செல்லும் பொழுது எங்களுக்கு உணர்த்துகின்றது. ஆஹ் பணத்தை சம்பாதிப்பதுதான் வாழ்க்கை என்று ஓடிக்கொண்டிருக்கின்ற மனநிலை. இந்த மனநிலையிலிருந்து இந்த தலைப்பை அணுகுகின்ற பொழுது அன்றைய காலத்தில் எல்லாம் அதிகம் பணத்தை தேவைக்கு அதிகமாக சேகரித்து அடுத்த தலைமுறை ரெண்டு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து செல்ல வேண்டிய தேவை இருக்கவில்லை. ஆனால் இன்று பணத்தை தேடி ஓடுகின்ற, செல்வத்தை தேடி ஓடுகின்ற ஆஹ் பெற்றோர்களாக இன்றைய பெற்றோர்கள் இருந்து கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை தாங்கள் இல்லாத வேளைகளிலே தங்களுடைய உறவினர்களிடமோ அல்லது பிள்ளை பராமரிப்பு நிலையங்கள் இப்பொழுது உருவாகிவிட்டன, அவர்களிடமும் ஒப்படைத்து விட்டு செல்வத்தை தேடி ஓடுகின்றார்கள். அந்த பிள்ளைகள் என்ன விடயங்களை செய்கின்றார்கள் என்பதிலே அதிக அக்கறை இல்லை. இவ்வாறான துப்பாக்கிய நிலையெல்லாம் இன்றைய சிறுவர்களிடத்திலே இருக்கின்றது. இப்படியெல்லாம் நோக்கும்போது இன்றைய காலத்து சிறுவர்களுக்கு அதிகமான தெரிவுகள் கிடைக்கின்றது, சுதந்திரம் கிடைக்கின்றது.
அனைத்தையுமே ஆழ அறிந்து கொள்ளக்கூடிய ஞானம் அவர்களை வந்து சேருகின்றது இந்த தொழில்நுட்ப சாதனங்களால் என்றெல்லாம் கூறினார்கள். உண்மையிலே நூறு வீதம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஆனால் அந்த ஆஹ் தெரிவுகளும் கட்டற்ற சுதந்திரமும் அவர்களுடைய ஆஹ் வாழ்க்கையை உம் திசை திருப்பி விடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. அந்த வாய்ப்புகளை ஆஹ் அவர்கள் அந்த வயது கோளாறுகளை நின்று கொண்டு பிழையாக பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மறுப்பதற்கு இங்கே ஆஹ் யாரும் ஆஹ் எத்தனிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அதுதான் நூற்றுக்கு நூறாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆஹ் தங்களுக்கு கிடைக்கின்ற அந்த கட்டற்ற சுதந்திரத்தை ஆஹ் வயது கோளாறுகளிலே நின்று கொண்டு அவர்கள் தவறான ஆஹ் போக்குகளிலே பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். ஆஹ் இவற்றை கண்காணிப்பதற்கு பெற்றோர் ஆஹ் யாரும் நேரம் செலவழிப்பதில்லை. கல்வி நடவடிக்கைகளுக்காக அவர்கள் அனைவருடைய கைகளிலும் இப்பொழுது கைத்தொலைபேசிகள் ஒப்படைக்கப்பட்டு விட்டன. ஆஹ் என்ன தம்பி செய்கிறாய் என்று நூற்றில் ஒரு பெற்றோர் கேட்டாலும் அவர் சொல்வது, நான் சூம் கிளாஸில் இருக்கிறேன், நோட்ஸ் தேடுகிறேன் என்று ஆஹ் ஆஹ் பொய்களை கூறி தப்பித்து விடுகிறார்கள். ஆக இன்றைய காலத்து சிறுவர்களின் முன்னால் இருக்கின்ற ஆகப்பெரிய சவாலாக இது இருக்கின்றது. இதோடு ஒப்பிடும் பொழுது அந்த காலத்திலே நேரடியாக பெற்றோருடைய கண்காணிப்பிலே இருந்த சிறுவர்களை நாங்கள் கண்டோம். அவர்களுக்கு ஆஹ் கண்டிக்கக்கூடிய அத்தனை உரிமைகளையும் பெற்றோர் சிறு பெற்றோர் தங்களுடைய ஆசிரியர்களுக்கு, தங்களுடைய பிள்ளைகளை கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கு வழங்கி இருந்தார்கள். என்று பெற்றோருடைய கைகளில் இருந்து ஆஹ் ஆசிரியர்களுடைய கைகளில் இருந்து பிரம்புகள் பறிக்கப்பட்டனவோ, என்று ஆஹ் கண்டிக்கின்ற ஆசிரியர்கள் நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டார்களோ, அன்று ஆஹ் காவல் நிலையங்களிலும் அதாவது போலீஸ் நிலையங்களிலும் அல்லது நீதிமன்ற வாசல்களிலும் குற்ற செயல்களுக்காக சிறுவர்கள் கூண்டிலே ஏற்றப்படுவது அதிகரித்து வந்திருக்கின்றது என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆகவே இந்த அருமையான தலைப்பிலே நாங்கள் விவாதம் செய்தோம். நான்கு அருமையான பேச்சாளர்கள் இந்த விவாதத்திலே கருத்து மோதல்கள் செய்தார்கள். ஒரு ஆரோக்கியமான விவாதம், இன்றைய பெற்றோர்களுக்கும் சிறுவர்களுக்கும் சால சிறந்த விவாதம். இந்த கருத்துக்களை இந்த கருத்துக்களை ஆஹ் அலசி ஆராய்கின்ற பொழுது இன்றைய காலத்து சிறுவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தாலும் அதை நீண்ட காலத்திற்கு தக்க வைத்துக் கொள்வதும் அந்த மகிழ்ச்சியை ஆஹ் தங்களுடைய மகிழ்ச்சியாகவும் தங்களை சூழ இருக்கின்றவர்களுடைய மகிழ்ச்சியாகவும் மாற்றிக் கொள்வதிலும் ஆஹ் நிறைய ஆஹ் அபாயங்களும் தடைகளும் சிக்கல்களும் இருக்கின்றன. ஆனால் அந்த காலத்து சிறுவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அந்த மகிழ்ச்சியை பிறரோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஆஹ் வசதிகளும் வாய்ப்புகளும் குறைவாக இருந்தாலும் வாழ்க்கையின் உண்மை மகிழ்ச்சி என்பது உள்ளிருந்து வெளிப்புறப்படுவதான அந்த உண்மை மகிழ்ச்சியை கண்டு கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. அதற்கு சான்றாக எங்களுடைய வீடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பெற்றோரே அதற்கு உண்மையான சான்று. ஏனென்றால் போதுமன்ற மனத்தோடு விரலுக்கேற்ற வீக்கத்தோடு தங்களுடைய அத்தனை பிள்ளைகளையும், குழந்தை செல்வங்கள் அதிகமாயிருந்தாலும் அத்தனை பிள்ளைகளையும் ஒரு சராசரியான கல்வி அறிவை புகட்டி கூட வாழ்க்கையிலே சமூகத்திலே நல்ல பிரஜைகளாக உயர் உயர்த்தி இருக்கின்றார்கள். ஆனால் அது இன்றைய சிறுவர்களுக்கு எட்டாக்கனியாக இருக்கின்றது. இன்றைய பெற்றோருக்கும் அது ஒரு சவாலாக இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு அதிக மகிழ்ச்சியை அனுபவித்தவர்கள் அந்த கால சிறுவர்களே என்பதை இந்த பட்டிமன்றத்தினுடைய தீர்ப்பாக கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகிறது. நன்றி.